யாழ்ப்பாண வேட்பாளர் ஒருவர் கைது, காட்டிக் கொடுத்த வங்கிக் கணக்கு. நாடாளுமன்றத்திற்கான வாக்குப்பதிவுகள் நிறைவு. தேர்தல் கடமையில் ஈடுபட்ட மூவர் உயிரிழப்பு. பணம் விநியோகித்த வேட்பாளர் அதிரடியாக கைது. முட்டை மற்றும் கோழி இறைச்சி விலை தொடர்பில் வெளியான தகவல். தேர்தல் முடிவுகளை சமூக ஊடகங்களில் வெளியிடுவது குறித்து வெளியான அறிவிப்பு. இலங்கைக்கான பயண கட்டுப்பாட்டை தளர்த்தியது இஸ்ரேல். வாக்களிக்க விடுமுறை வழங்காத நிறுவனங்களுக்கு விடுக்கப்பட்டுள்ள எச்சரிக்கை. யாழ்ப்பாண மாவட்டத்தில் பாராளுமன்ற தேர்தலில் போட்டியிடும் வேட்பாளர் ஒருவரை யாழ்ப்பாண போலீசார் கைது செய்துள்ளதாக தெரிவிக்கப்படுகின்றது. வெளிநாடுகளுக்கு வேலைக்கு அனுப்புவதாக கூறி பண மோசடி செய்ததாக கிடைக்கப்பெற்ற முறைப்பாட்டின் அடிப்படையிலேயே இந்த நடவடிக்கை எடுக்கப்பட்டுள்ளது. சம்பவத்தில் சுயேட்சை குழு வேட்பாளராக போட்டியிட்ட 49 வயதுடைய நபரே இவ்வாறு கைது செய்யப்பட்டுள்ளார். 10வது நாடாளுமன்றத்துக்கான உறுப்பினர்களை தெரிவு செய்வதற்கான தேர்தலுக்கான வாக்குப்பதிவுகள் தற்போது நிறைவடைந்துள்ளது. 22 தேர்தல் மாவட்டங்களில் பெரும்பாலானவற்றில் பிற்பகல் 3 மணி வரையில் 55% அதிகமான வாக்குப்பதிவுகள் இடம்பெற்றுள்ளன. இதன்படி யாழ்ப்பாண மாவட்டத்தில் 47% வாக்குகள் பதிவாகியுள்ளன. கிளிநொச்சி மாவட்டத்தில் 46.16% வாக்குகள் பதிவாகியுள்ளன. மன்னார் மாவட்டத்தில் 55% வாக்குகளும் பதிவு செய்யப்பட்டுள்ளதாக மாவட்ட தேர்தல் தெரிவத்தாட்சி அதிகாரிகள் தெரிவித்துள்ளனர். இது தவிர பிற்பகல் 2 மணி வரையான வாக்குப்பதிவுகளுக்கு அமைய வவுனியா மாவட்டத்தில் 58% வாக்குகள் பதிவாகியுள்ளன. அத்துடன் மொனராகலையில் 47% வாக்குகளும், கண்டியில் 47% வாக்குகளும், ஹம்பாந்தோட்டை மாவட்டத்தில் 47% வாக்குகளும் பதிவாகியுள்ளன. ரத்னபுரி மாவட்டத்தில் 55% வாக்குகளும், பதுளை மாவட்டத்தில் 51% வாக்குகளும், நுவரேலியா மாவட்டத்தில் 55% வாக்குகளும், கொழும்பு மாவட்டத்தில் 49% வாக்குகளும் பதிவாகியுள்ளதாகவும் தெரிவிக்கப்படுகின்றது. புத்தளம் மாவட்டத்தில் 41% வாக்குகளும், மாத்தறை மாவட்டத்தில் 42% வாக்குகளும் பதிவாகியுள்ளன.
இலங்கையில் 10வது நாடாளுமன்ற தேர்தல் இன்று இடம்பெற்ற நிலையில் தேர்தல் கடமையில் ஈடுபட்டிருந்த போலீஸ் உத்தியோகத்தர் மற்றும் 2 சிவில் உத்தியோகத்தர்கள் உயிரிழந்துள்ளதாக போலீஸ் ஊடக பேச்சாளர் பிரதி போலீஸ் மா அதிபர் நிஹால் தல்வ தெரிவித்துள்ளார். இன்று இடம்பெற்ற ஊடகவியலாளர் சந்திப்பில் வைத்து அவர் இதனை தெரிவித்துள்ளார். இந்நிலையில் குறித்த மூவரும் இயற்கை மரணம் அடைந்திருக்கலாம் எனவும் அவர் குறிப்பிட்டுள்ளார். அதன்படி யாழ்ப்பாணம் கோப்பாய் போலீஸ் பிரிவிற்குட்பட்ட பாடசாலையொன்றில் வாக்களிப்பு நிலையத்தில் கடமையாற்றிய 33 வயதுடைய போலீஸ் உத்தியோகத்தர் உயிரிழந்துள்ளார். அத்துடன் ஹெஸ்பவே போலீஸ் பிரிவில் உள்ள ஸ்ரீ சதகம்பிக்கு மடத்தின் வாக்களிப்பு நிலையத்தின் பொறுப்பதிகாரியாக பரிந்துரைக்கப்பட்ட வயாகல பிரதேசத்தைச் சேர்ந்த 48 வயதுடைய பெண் ஒருவர் திடீர் சுகயினம் காரணமாக வைத்தியசாலைக்கு கொண்டு செல்லப்பட்ட நிலையில் உயிரிழந்துள்ளார். இதேவேளை கொபிஹனே பிரதேசத்தில் உள்ள வாக்களிப்பு நிலையம் ஒன்றில் ஊழியராக கடமையாற்றிய 57 வயதுடைய நபர் திடீர் சுகயினம் காரணமாக உயிரிழந்துள்ளதாக போலீஸ் ஊடக பேச்சாளர் தெரிவித்துள்ளார். மேலும் உயிரிழந்த மூவருக்கும் பிரேத பரிசோதனை மேற்கொள்ளப்பட உள்ளதாகவும் அவர்கள் மாரடைப்பு காரணமாக உயிரிழந்திருக்கலாம் எனவும் சந்தேகிக்கப்படுகின்றது. நாடளாவிய ரீதியில் இன்று இலங்கையின் 10வது நாடாளுமன்ற தேர்தல் இடம்பெற்று முடிந்திருக்கின்ற நிலையில் தேர்தல் விதிமுறைகளை மீறி பொது தேர்தல் வேட்பாளர் ஒருவர் வாக்காளர்களுக்கு இன்று பணம் விநியோகம் செய்து கொண்டிருந்த போது கைது செய்யப்பட்டுள்ளதாக தெரிவிக்கப்படுகின்றது. கற்பிட்டி அல்மனார் முகாமுக்கு அருகில் குறித்த வேட்பாளர் கற்பிட்டி போலீசாரால் கைது செய்யப்பட்டுள்ளார். கைதான வேட்பாளரிடம் ஏற்கனவே 97,200 ரூபாய் பணம் இருந்ததுடன் அந்த பணத்தை போலீசார் கைப்பற்றியுள்ளனர். மேலும் கற்பிட்டி போலீசார் மேலதிக விசாரணைகளை மேற்கொண்டு வருகின்றமை குறிப்பிடத்தக்கது. எத்தனால் உற்பத்திக்காக அதிகளவான சோளம் பயன்படுத்தப்படுவதனால் முட்டை மற்றும் கோழி இறைச்சியின் விலை அதிகரித்துள்ளதாக அகில இலங்கை முட்டை உற்பத்தியாளர்கள் சங்கம் குற்றம் சுமத்தியுள்ளது. வருடத்திற்கு 50 மெட்ரிக் டன் சோளம் எத்தனால் உற்பத்திக்கு பயன்படுத்தப்படுவதனால் கோழி தீவன உற்பத்திக்கு தேவையான சோளத்திற்கு தட்டுப்பாடு ஏற்பட்டுள்ளதாக அகில இலங்கை முட்டை உற்பத்தியாளர் சங்கத்தின் பொருளாளர் விஜய அல்விஸ் தெரிவித்துள்ளார். இலங்கையின் மக்காச்சோளன் தேவை வருடத்திற்கு 6 லட்சம் மெட்ரிக் டன் எனவும், ஆனால் 3 மெட்ரிக் டன்களுக்கு குறைவாகவே உற்பத்தி செய்யப்படுவதாகவும் எஞ்சிய தேவைக்கு இறக்குமதி செய்ய வேண்டியுள்ளதாகவும் அவர் குறிப்பிட்டுள்ளார். இந்நாட்டில் மக்களின் புரத தேவைக்கு முன்னுரிமை அளிக்கும் வகையில் முட்டை மற்றும் கோழி இறைச்சியின் விலையை குறைக்கும் வகையில் அந்த தொழிற்சாலைகளுக்கு போதிய அளவு சோளத்தை வழங்குவதற்கான வேலை திட்டத்தை அரசாங்கம் தயாரிக்க வேண்டும் என்றும் கூறியுள்ளார்.
எத்தனால் உற்பத்திக்கு தேவையான மக்காச்சோளத்தை நிறுவனங்கள் இறக்குமதி செய்தாலோ அல்லது வேறு முறையை பின்பற்றினாலோ கோழி தீவன உற்பத்திக்கு தேவையான சோளத்தின் அளவை உள்ளூர் சந்தையில் பெற்றுக்கொள்ள முடியும் என்றும் குறிப்பிட்டுள்ளார். புதிய அரசாங்கம் கோழி பண்ணை தொழிலை மேம்படுத்துவதற்கு போதிய அளவு மக்காச்சோள இருப்புகளை வழங்குவதற்கு அல்லது இறக்குமதி செய்வதற்கான வேலை திட்டத்தை தயாரிக்க வேண்டும் என்றும் அவர் குறிப்பிட்டுள்ளார். மக்காச்சோளம் இல்லாததால் கோழிப்பண்ணை தொழிலுக்கு பேரழிவு ஏற்பட்டுள்ளதாகவும் அவர் குறிப்பிட்டுள்ளார். இந்த நிலையில் அதிகாரிகள் உடனடியாக தலையிட்டு விரைவாக தீர்வு காண வேண்டும் என்றும் அவர் குறிப்பிட்டுள்ளார். நாடாளுமன்ற தேர்தல் முடிவுகளை சமூக ஊடகங்களில் வெளியிடுவது தொடர்பான அறிவிப்பை ஜனாதிபதி ஊடகப் பிரிவு வெளியிட்டுள்ளது. இதன் அடிப்படையில் ஜனாதிபதியின் வாக்களிப்பு தொடர்பான செய்திகள் மற்றும் படங்களை பிற்பகல் 4 மணிக்கு பின்னர் ஊடகங்களில் வெளியிடுமாறு தெரிவிக்கப்பட்டிருந்தது. தேர்தல் விதிமுறைகளுக்கு அமைய இந்த முடிவு எடுக்கப்பட்டுள்ளதாக ஜனாதிபதி ஊடகப் பிரிவு தெரிவித்துள்ளது. 10வது நாடாளுமன்றத்திற்கான உறுப்பினர்களை தெரிவு செய்வதற்கான பொதுத் தேர்தல் வாக்களிப்பு ஆரம்பமாகி நடைபெற்று முடிந்திருக்கின்றது. மேலும் 22 தேர்தல் மாவட்டங்களில் இன்று காலை 7 மணி முதல் பிற்பகல் 4 மணி வரையில் வாக்களிப்பு நடவடிக்கைகள் இடம்பெற்றிருந்தமை குறிப்பிடத்தக்கது. இலங்கையில் உள்ள தங்களது நாட்டு பிரஜைகளுக்கு விடுவித்திருந்த பயண கட்டுப்பாட்டை இஸ்ரேல் தளர்த்தியுள்ளது. முன்னதாக அருகம்பை பகுதியில் இஸ்ரேலிய சுற்றுலா பயணிகளை இலக்கு வைத்து தாக்குதல் நடாத்தப்படலாம் என தெரிவித்து தங்களது நாட்டு பிரஜைகளுக்கு இலங்கையில் உள்ள அமெரிக்க தூதரகம் அறிவுறுத்தல் விடுத்திருந்ததை அடுத்து இஸ்ரேல் இலங்கையில் உள்ள தங்கள் நாட்டு பிரஜைகளுக்கு பயண கட்டுப்பாட்டை விதித்திருந்தது. இந்த நிலையில் இலங்கை இஸ்ரேலியர்களுக்கான அச்சுறுத்தல் மட்டத்தை குறைப்பதாக இஸ்ரேலிய தேசிய பாதுகாப்பு சபை தெரிவித்துள்ளது. இன்று நடைபெற்ற நாடாளுமன்ற தேர்தலில் வாக்களிக்கச் செல்ல விடுமுறை வழங்காத நிறுவனத்தின் பிரதானிகளுக்கு ஒரு மாத கால சிறை தண்டனை விதிக்கப்படலாம் என பெப்ரல் அமைப்பின் நிறைவேற்று பணிப்பாளர் ரோஹண ஹெட்டியராட்சி தெரிவித்துள்ளார். நாடாளுமன்ற தேர்தலில் வாக்களிக்க விடுமுறை வழங்குவதில்லை என்ற முறைப்பாடு தொடர்பில் கருத்து தெரிவிக்கையிலேயே அவர் இதனை தெரிவித்துள்ளார். இது தொடர்பில் அவர் மேலும் தெரிவிக்கையில், இன்று நடைபெறும் நாடாளுமன்ற தேர்தலில் வாக்களிக்க செல்வதற்கு விடுமுறை வழங்குவதில்லை என முறைப்பாடு எமக்கு கிடைத்திருந்தது. அவ்வாறு எந்த நிறுவனமாவது தேர்தல் ஆணைக்குழு அறிவித்துள்ளதன் பிரகாரம் வாக்களிக்க செல்ல இருக்கும் தூரத்திற்கமைய விடுமுறை வழங்காவிட்டால் நிறுவனத்தின் பிரதானிகளுக்கு ஒரு மாத கால சிறை தண்டனை விதிக்கப்படலாம் அல்லது 1 லட்சம் ரூபாய் தண்டம் விதிக்கப்படலாம் எனவும் தெரிவித்துள்ளார். சில சந்தர்ப்பங்களில் இரண்டும் விதிக்கப்படலாம். ஆனால் மக்களின் அடிப்படை உரிமைகளை பாதுகாக்க அனைவரும் கடமைப்பட்டுள்ளனர் என்றும் அவர் கூறியுள்ளார்.